இங்க கூட்டிட்டு வந்து ட்ரெயின், அதாவது ட்ரெயின் கொடுக்காம, எந்த பேரை ட்ரெயின் கொடுக்காம டைரக்டா ப்ரோக்ராமிங், அசம்பிளிங், டெஸ்டிங் இவங்கள வெறும் நாலு ஷெட்டை போட்டுட்டு ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் நடத்த முடியுமா?
தாம் ராஜினாமா செய்ததால் உதிரி பாகங்களை மேனுஃபேக்சர் செய்ய முடியாமல் போனதாகவும்.
காமிக்கிறாங்க. அந்த பிசி போர்டை ஒர்த்தே ஐயாயிரம் ரூபா தான். அந்த போர்டை காமிச்சு அதுக்கு எல்லாமே கூகுள்ல கிடைக்குது, அதுக்கோட கோடு எல்லாமே கூகுள்ல கிடைக்குது. அது ஈஸியா அவங்களால
இது கிளவுட் நெட்வொர்க்கிங் சிஸ்டம். இது கிளவுட் நெட்வொர்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டை பூரா அவர் வச்சிருக்காரு. ஆஃபீஸ் சாவியை அவர்கிட்ட தான் கொடுத்தோம். அவர் தான் காலையில் திறப்பார், அவர் தான் பூட்டுவார். அன்றைக்கி திடீர்னு நாங்கள் கிளம்புறான்றக்கு என்ன ஒரு பிளான் தெரியல. உள்ளே இருக்கிற ஸ்டாஃப் வச்சு வெளியில் இருக்கிற ஒரு சக்தி ஏதோ ஒன்று வச்சு அவர் என்ன பண்ணுறாரு, இதை எடுத்து கொண்டு போய் விற்றுருவோம், இல்லாட்டி போய் வேறு கம்பெனி ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ற பிளானில் அதை எடுத்துகிட்டு போயிட்டார். அவர் அவர் அக்சஸ் பண்ணி அதை பாஸ்வேர்டை க்ளோஸ் பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம்.
ஃபுல் அவர் க்ளோஸ் பண்ணலாம்.
இல்லாட்டி அவர் வந்து எங்கள் பிஸ்னஸ்ஸு எழுத முடியாதுன்னு அது நஷ்டமாகும்.
க்ளோஸ் பண்ணால் திருப்பி சாஃப்ட்வேர் எழுத முடியாது.
அது திரும்ப கொண்டு வர்றதுக்கு ஒரு டைம் எடுக்கும், ஒரு மாதம் ரெண்டு மாதம் எடுக்கும்.
டைம்
காலனி ஸ்டேஷனில் அவர் நான் கொடுக்கவே முடியாதுன்றார்.
வந்துட்டாரா?
வந்துட்டார், வந்துட்டு கொடுக்க முடியாதுன்ட்டு போய்.
வந்து நாங்கள் எதிர்பார்த்தது வந்து ஜஸ்ட் பாஸ்வேர்டு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிற சாஃப்ட்வேர் எடுத்து போனதை கொடுத்துருப்பா அப்படின்னு தான் கேட்டோம். ஒம்பது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணோம், பண்ணலை. போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தோம். போலீஸில் வந்து என்ன, போலீஸ் ஸ்டேஷனை பொறுத்த அளவுக்கு அவங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் நாலேஜ் இந்த மாதிரி க்ரைம் அதுகளுக்கு தெரியலை. அவங்க இந்த அதோட இது அவங்க வந்து எவ்வளோ வெயிட் இருக்கும், எப்படி தூக்கிட்டு போனாங்க, சாக்லேட் மூட்டையில் தூக்கிட்டு போனாங்களா, அதை எப்படி ஒரே நேரத்தில் அவ்வளோ தூக்கிட்டு போக முடியும், அந்த கேள்வி இப்படி கேட்குறாங்க.
இருக்கேன். இந்த கம்பெனில அவர் எம்ப்ளாயா வந்தவர் தான். இன்னைக்கு இந்த இந்த இதுக்கு நான் நான் ஒரு உரிமை கொண்டாடுறாரு. நான் I am one of the டைரக்டர்ன்ற மாதிரி பேசி கால் ஆட்டோமேஷன் டக்கர் மோட்டார்ஸ்ன்னு ஃபர்ஸ்ட் கால் அவர் நல்லா ஒர்க் பண்ணாரு அப்படின்ற நம்பிக்கையின் பேர்ல தான் இது வந்து புது டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜியை அவரை முழுமையா ட்ரெயின் பண்ணி அவருக்கு சேலரி கொடுத்து முழுமையா அவரை எங்க வீட்டு பையன் மாதிரி வளர்த்தது வந்து என்னுடைய கணவர் சேர்மன் சார் தான். கடைசி அவர் மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிச்சு இப்பதான் பூம் ஆகக்கூடிய பிசினஸ் வரக்கூடிய நேரத்துல டோட்டலா எங்களோட ஃபுல் நெட்வொர்க்கையும் தூக்கிட்டு ஓடி போயிட்டாரு. அதுக்கு சாட்சியா இங்க எங்க எம்ப்ளாயிஸ்ட யார்கிட்ட வேணா விசாரிக்கலாம். ஆஹ் குஜராத்துக்கு கிளம்பி போறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட தான் இந்த பிசினஸோட வேல்யூவை டிஸ்கஸ் பண்ணாரு என்னோட கணவர். அந்த வேல்யூ தெரிஞ்ச உடனே டிலே பண்ற ஒவ்வொரு நாளும் இங்க எனக்கு நான் உருவாக்குன அத்தனை விஷயமும் லாக் ஆயிரும். அறுபது குடும்பத்தோட வாழ்க்கை, இன்ஜினியர்ஸ் இங்க எங்க மொத்த டோட்டல் ஆஃப் அறுபது குடும்பம் இருக்காங்க. அவங்களோட லைஃபை பினிஷ் பண்ண பாக்குறாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்தியா ஃபுல்லா எங்க நெட்வொர்க் கனெக்டட அவர் நினைச்ச ரிமோட் கண்ட்ரோல்ல ஆஃப் பண்ணி அப்படியே ஒண்ணும் இல்லாம எங்களை தரமட்டம் ஆக்குறதுக்கு அவர் பிளான் பண்ணி போயிருக்காரு. கைண்ட்லி ரெக்வஸ்டா எனக்கு இந்த சமயத்துல மீடியா வந்து கடவுள் மாதிரி தெரியுறீங்க. வச்சு அந்த ஐம்பது பாஸ்வேர்டு போட்டிருக்காரு. அந்த லாக்கை ரிமூவ் பண்ணா மட்டுமே இந்த கம்பெனியை காப்பாற்ற முடியும். இது வந்து முழுக்க முழுக்க அவரால் மட்டுமே லாக் பண்ணப்பட்டிருக்கு. அந்த லாக்கை எங்களுக்கு உடைக்க முடியும், ஆனா ரெண்டு மாசம் ஆகும் அதுக்கு. ஆனா எல்லா இடத்துலயும் போய் அந்த பாஸ்வேர்டை மாத்தக்கூடிய முக்கியமான சீக்ரெட்டு அவர் கையில இருக்கு. சிஸ்டம் நீங்க எந்த இதுல இருந்து வந்து வந்து அவர் ஒர்க் பண்ண சிஸ்டம் பாருங்க, ஜீரோ ஆக்கிட்டு போயிருக்காரு.